எல்லாருக்கும் வணக்கம். Kerala வில் Wayanad அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலம். Wayanad அப்படின்ட்டு ஒரு தனியாக ஊர் கிடையாது. வயநாடுங்கிறது ஒரு மிக பரந்த அளவிலான ஒரு பெரிய நிலப்பரப்பு. எப்படி நீலகிரி மாவட்டம் நம்ம சொல்கிறோமோ தமிழில், அது மாதிரி நீலகிரி அப்படிங்கிறது நீலகிரின்னு ஒரு தனியாக எந்த ஊரும் கிடையாது. நீலகிரிங்கிறது ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் நிறைய ஊர்கள் இருக்குது. ஊட்டி வந்து நீலகிரி மாவட்டத்தோட தலைநகர். அது மாதிரி பார்த்தா Wayanad அந்த அதோட தலைநகர் வந்து கால்பெட்டா அல்லது கல்பெட்டான்னு சொல்கிறாங்க. இப்போ Wayanad tourism அப்படின்னு பார்த்தோம்னா வயநாடை சுற்றி நிறைய இடங்கள் இருக்குது. அதை பற்றின விவரங்களை கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ பதிவை நான் இப்போ வெளியிடல. ஆனால் என்கிட்ட நிறைய பேர் கேட்டவங்க Wayanad எவ்வளோ எத்தனை தோ என்ன distance travel பண்ணால் Wayanad போக முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை நிறைய கேட்டதுனால அந்த டிஸ்டன்ஸை சொல்லணுங்கிறதுக்காக தான் இப்போ இந்த இந்த பதிவு வந்து ஷேர் பண்ணேன் நான். தமிழ்நாட்டில் எடுத்துட்டோம்னா தமிழ்நாட்டில் எந்த இடத்துலேருந்து வந்தாலுமே Wayanad வர்றதுக்கு ரெண்டு ரெண்டே ரெண்டு வழி தான். ஒன்று கோயம்புத்தூர் வந்து வரணும், இல்லைன்னா மைசூர் சாம்ராஜ் நகர் அந்த மாதிரி வந்து வரணும். அதில் வந்து நீங்கள் எந்த ஒரு தென் மாவட்டங்களில் இருந்தாலும் சரி, திருநெல்வேலி அந்த மாதிரி திருநெல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை எல்லாருமே வந்து திருச்சி திருச்சியிலேருந்து கிழக்கு தெற்கு இருக்கிறவங்க எல்லாமே கோயம்புத்தூர் வந்து வரணும். அதுக்கு வடக்கே இருக்கிறவங்க உதாரணமாக சொன்னால் இப்போ கடலூர், பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி கூட ஸ்ட்ரெயிட்டாக வந்துடலாம். பட் கடலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், சென்னை, திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து வர்றவங்க வந்து மைசூர் மைசூர் அந்த வழியாக வர்றது தான் ஈஸியான ஒரு வழி. எங்கேருந்து வந்தாலுமே அதிகபட்ச distance வந்து ஒரு அறநூறுலேருந்து அறநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் எந்த இடத்துலேருந்து வர்றதுக்கு சொல்கிறேன் நான். ஸோ வயநாடுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு tourism பிளேஸ். அது வயநாடுங்கிறது ஒரு ஊர், தனி ஊர் கிடையாது. Wayanad சுற்றி நிறைய இடங்கள் பார்க்கறதுக்கு இருக்குது. நிறைய இப்போ ஒரு லேக் இருக்குது, போட் ஹவுஸ் இருக்குது, நிறைய ஹில்ஸ் இருக்குது, ட்ரெக்கிங், இந்த மாதிரி பல ஒரு sutrula முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் எல்லாமே இருக்குது. தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வரணும்னாலும் அதிகபட்சமாக அறநூற்றி ஐம்பது கிலோமீட்ரு. வட கிழக்கு மாவட்டங்கள், அதாவது சென்னை, விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த மாதிரி மாவட்டங்கள்லேருந்து வரவங்க மைசூர், பந்திப்பூர் அந்த அந்த வழியாக Wayanad வரலாம். மீதி எல்லாருமே திருநெல்வேலியாக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், நாகர்கோவில் எல்லாருமே வந்து மதுரை, திண்டுக்கல், திருச்சி, திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கூட நீங்கள் வராமல் ஈரோட்லேருந்து மேட்டுப்பாளையம் வந்து மேட்டுப்பாளையம் வந்து ஊட்டி வந்து ஊட்டி கூடலூர் அப்படி வர்றது வந்து ஈஸியான ஒரு வழி. இதுதான் வந்து வயநாட்டுக்கு போகிறதுக்கான வழி. இந்த வழி நிறைய பேர் என்கிட்ட கேட்டதுனால அந்த வழியை நான் வந்து சொல்லி இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நேரம் எல்லோரும் பார்த்ததுக்கு thank you very much. இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Wayanad பற்றின நிறைய, Wayanad மட்டும் இல்லை, நிறையா tourism சம்மந்தமான நிறைய தகவல்கள் வந்து தொடர்ந்து பல பதிவுகளில் நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்காக தனி ஒரு கேட்டகரி, ஒரு ஒரு செக்மெண்ட் ஆஃப் வீடியோஸ் நான் ரெக்கார்ட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். என்ன என்னோட ஒரு பர்பஸ் என்னென்னா, இவ்வளோ வீடியோஸ் ஏற்கனவே யூடியூப்பில் இருந்தால் அதிலிருந்து நிறைய பேர் ஃபில்டர் பண்ணி சில டவுட்ஸ் கேட்குறாங்க. அந்த டவுட்ஸுக்கான அந்த கேள்விக்கான பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த tourism இன்ஃபர்மேஷன் சம்மந்தமான வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணுறேன். ஸோ இன்னும் நிறைய பேர், அதாவது நிறைய யூடியூப்பில் இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் இதில் எல்லாமே இல்லாத இன்ஃபர்மேஷன் மக்கள் கேட்குறவங்களுக்கு மட்டும் அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் வச்சு நான் நிறைய வீடியோஸ் பண்ண போகிறேன். So let's enjoy. Thank you.